நாங்கள் செய்த பாவத்திற்கு ஏதாவது தீர்மானம் உண்டா அப்படின்னு கேட்கிற பொழுது, மற்ற சமயங்கள் போல பாவ மன்னிப்பு வழங்கக்கூடிய சமயம் இங்க மதம் கிடையாது. அதற்கு ஒரே வழி, பாவத்தை உணர்ந்து புண்ணியம் சேர்ப்பதற்கு காசிக்கு செல்வதா, பரிகாரம் செய்வதா, கைலாயம் செல்வதா, அதற்கு நிறைய பணம் வேண்டும். ஆனால் சொந்த இடத்தை விட்டு தாண்டாத சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, சாதாரண ஒரு விவசாயி, எழுத படிக்க தெரியாத ஒரு ஏழை மாந்தர் எப்படி மன நிம்மதி அடைய முடியும்? அவரை கூட மன நிம்மதி அடைய வைக்கும் என்று சொன்னால், அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாதே, உனக்கு தெரிந்தால் இந்த பதிகத்தை பாடு, தெரியவில்லை என்று சொன்னால் அந்த பதிகத்தை உன் காதால் கேட்டுவிடு, அதுவே உனக்கு புண்ணியம் தரும் என்று சொன்னால் அவனுடைய மனம் நிம்மதி அடைகிறது. அந்த நிம்மதிதான் சைவத்தினுடைய எழுச்சி. பரிகாரம் என்று சொன்னால் அந்த ஏழை கையில பணம் இருக்காது. 1000 2000ன்னு கொடுத்து பரிகாரம் செய்வாரா? இல்லை இல்லை இல்லையப்பா, நீ நமசிவாய என்று சொல், நீ சிவபுராணம் பாடு, நீ தோளுடைய செவியனை சொல்லு என்று சொன்னால் அவருக்கு எந்த விதமான செலவும் கிடையாது, எந்த விதமான பழுவும் கிடையாது, எந்த விதமான துன்பமும் கிடையாது. ஏன்? புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு அருள்புரியா நிற்கும்னார். ஆக சிவபெருமான் இருக்கிறார், நீ இருக்கிறாய், நான் இருக்கிறேன், சிவபெருமான் இருக்கிறார், பூ இருக்கிறது, நீர் இருக்கிறது, நீர் இருக்கிறது, பூ இருக்கிறது. பிறகு நான் வேற யாரை அழைக்க வேண்டும்? வழிபடுவதற்கு சிவன் இருக்கிறார். ஆக நான் இருக்கிறேன், சிவன் இருக்கிறார், சிவன் இருக்கிறார், நான் இருக்கிறேன், பூவும் நீரும் இருக்கிறது, இனி மூன்றாவது தலையீடு இங்கு தேவையில்லையே என்று பாடினார். ஆக இந்த தலையீடு இல்லாத ஒரே நெறி திருமுறை பதிகத்தின் பெருவழி. அதைத்தான் மாதவ சிவஞான முனிவர்கள் சொல்லுகிறார். பரசமய கோளரியை பரசமய கோளரியை பாலரவாயனை.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।